நல்லா இருக்கே. ஸ்கூலுக்கு போக வேணாம், அம்மா கூடயே இரு.
ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும் all, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட் 2-3 vlogs பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம வெளில போகிறது வரதுன்னு சொல்லி அந்த மாதிரியே எடுத்தாச்சு. ஸோ இந்த vlog பார்த்தீங்கன்னா ஒரு day in my life vlog-ஆக இருக்கணும்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்லாம் சாப்பிட்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் வந்து ஆயிடுச்சு. கிட்ஸும் வந்து ஒரே அடம் சூப்பர் மார்க்கெட் போனப்போ ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வேணும் வேணும்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லி ஒரு பேக்கெட் வந்து வாங்கிட்டேன். டிலைட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு தான் வாங்கினேன். 1 kg வந்து ஒரு 11 dirhams தான் வந்துச்சு. ஒரு 2-3 டைம்ஸ் செஞ்சு கொடுக்கலான்னு வச்சுக்கோங்களேன். டின்னரும் அப்படியே வந்து சிம்பிளாக முடிச்சாச்சு. ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் சாப்பிட்டதுனால கொஞ்சம் பசிக்கல. ஸோ அப்படியே ஆளுக்கு ஒரு 2 தோசை சாப்பிட்டு வந்து முடிச்சாச்சு. இங்கே வின்டர் ஸ்டார்ட் ஆனதுனால கொஞ்சம் எல்லாத்துக்கும் வந்து கோல்டும் இருக்குது. அப்போ தான் திடீர்னு ஞாபகம் வந்துச்சு, இந்த துளசி பவுடர்லாம் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தோமே, பட் யூஸே பண்ணுறது இல்லையேன்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லி குசேலுக்கு கொஞ்சம் கொடுக்கலான்னு சொல்லி ஒரு 1/4 டீஸ்பூன் தான் போட்டுட்டு கொஞ்சமாக வந்து ஹாட் வாட்டர் ஊற்றி மிக்ஸ் பண்ணி அவனுக்கு கொடுத்துட்டேன். அவனும் வந்து கரெக்டாக குடிச்சிட்டான். அப்புறம் நான் பார்த்தீங்கன்னா நைட் வந்து tiribala churnam வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஹாட் வாட்டரில் போட்டு குடிப்பேன். இது வந்து டைஜஸ்டிவ் ஹெல்த்துக்கும் சரி, natural detoxification, weight management, immune power அதிகப்படுத்துது, நம்ம பாடியில் உள்ள இன்ஃப்ளமேஷனை குறைக்குது, ஸ்ட்ரெஸ் ரெடியூஸ் பண்ணுது, eye health, heart health, oral ஹெல்த்னு சொல்லி எல்லாத்தையும் இம்ப்ரூவ் பண்ணுது. அப்புறம் ஆன்டி ஏஜிங்காகவும் இருக்குது. ஸோ இவ்வளோ ஹெல்த் benefits இருக்கிற ஒரு பவுடரை நம்ம ஏன் டெய்லி யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தோணுச்சு. அதான் இப்போ ஒரு 2 டேஸாக குடிச்சிட்டு இருக்கேன். பட் என்கிட்ட என்ன ஒன்றுனா கண்டினியூவாக ஒன்று பண்ண மாட்டேன், ஒரு 4 நாள் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருவேன். அதே மாதிரி மார்னிங் ஏஞ்சோனே nuts smoothie மாதிரி செஞ்சு குடிக்கலான்னு சொல்லிட்டு என்கிட்ட இருக்கிற நட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வாட்டரில் சோக் பண்ணி வைக்க போகிறேன். இதுவுமே பார்த்தீங்கன்னா என் அம்மா கிட்ட 1008 கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருப்பேன் ஹெல்த் பற்றி. ஸோ அவங்க தான் வந்து ரொம்ப கம்பல் பண்ணி குடி குடின்னு வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதனால இதுவும் இப்போ தான் ஒரு 2 டேஸாக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஐலீன்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் தூங்க வச்சாச்சு. ஏன்னா அவங்களுக்கு நாளைக்கு ஸ்கூல் இருக்குது. மற்றவங்களும் எல்லாம் படுக்க போயிட்டாங்க. ஆனாலும் தூங்கி இருக்க மாட்டாங்க, எல்லாம் ஃபோன் தான் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ நானும் போயிட்டு படுக்க போகிறேன். முன்னாடிலாம் ஏங்கிக்கும் போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹால்லாம் வந்து வெளிச்சமாக இருக்கும். பட் இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு, கண்ணங்கரேன்னு ஃபுல்லாக டார்க்காக இருக்குது. வின்டர் ஸ்டார்ட் ஆனதும் போதும் எந்திரிக்கவே முடியல. ஒரு ஒரு நாளும் கஷ்டப்பட்டு தான் ஏஞ்சி வந்து டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணி கொடுத்தாவது. எப்போடா வின்டர் ஹாலிடேஸ் விடுவாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். மேடம் கஷ்டப்பட்டு அவங்களோட பாலை வந்து குடிச்சிட்டு இருக்காங்க. கொடுக்குறதே வந்து 3/4 கப்பு தான், அதில் அரைவாசி வச்சுட்டு போயிடுவாங்க.
இந்த ப்ளூ யூனிஃபார்ம் போட்டாலே ஐலினுக்கு தெரிஞ்சிரும் நெக்ஸ்ட் 3 டேஸ் லீவ் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. அதான் ஸ்கூலுக்கு ரொம்ப ஹாப்பியாக கிளம்பி போகிறாங்க. எனக்குமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். அப்பாடி நெக்ஸ்ட் 3 டேஸ் வந்து நல்லா தூங்கலான்னு சொல்லிட்டு. வெளியில் நல்லா பனியாக இருக்குது. அவங்கள ஸ்கூலுக்கு அமுச்சதும் நெக்ஸ்ட்டு நம்ம என்ன சாப்பிட்றதுன்னு தான் வந்து ஃபஸ்ட்டு தாட் வரும். சரி, நம்ம தான் நட்ஸை ஊற வச்சுருக்கோமே, அதை ஃபஸ்ட்டு அரைச்சி குடிப்போம்னு சொல்லிட்டு எடுத்தேன். டேட்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் அந்த சீடை வெளில எடுத்துடணும், இல்லைன்னா அரைக்கும் போது செம்ம சவுண்டாக இருக்கும். இந்த தண்ணியை வந்து லாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி அப்படியே வச்சுருக்கேன். ஸோ ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் வந்து மில்க்கும் நம்ம வந்து சேர்த்து குடிக்கலாம், இல்லைனா வந்து தண்ணி மட்டுமே மிக்ஸ் பண்ணி கூட குடிக்கலாம். ஸோ வெயிட் போட்டுருமோன்னு பயப்படுறவங்க கண்டிப்பாக வந்து தண்ணியே மிக்ஸ் பண்ணி வந்து குடிக்கலாம். மோஸ்ட் ஆஃப் the விமன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஹீமோக்ளோபின் கம்மியாக தான் இருக்கும். எனக்குமே அப்படி தான். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி நட்ஸ்லாம் வந்து எடுத்துக்கோங்க. ஃபிக் மெயினாக நல்லா ஹீமோக்ளோபின் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். நெக்ஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நோம்பு கஞ்சிலாம் வந்து செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி சாம அரிசி வச்சு நோம்பு கஞ்சி வந்து செஞ்சுருக்கேன். ஆக்சுவலி ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா நான் நோம்பு கஞ்சி செய்கிறதுல வந்து எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது, நான் செய்யவே மாட்டேன். லாஸ்ட் நோம்பில் கூட என்னோடய ஹஸ்பண்ட் தான் வந்து ஃபுல்லாக நோம்பு கஞ்சிலாம் செஞ்சாங்க. ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்கிட்ட இந்த ஆர்கானிக் ரைஸ் பேக்கெட்லாம் 2-3 கடந்துச்சு, சாம வரகுன்னு சொல்லிட்டு ஊர்லேருந்து வரப்பே வாங்கிட்டு வந்திருந்தேன். பட் அதை அப்படியே நான் வச்சுட்டே இருப்பேன், அதை எதுவுமே நான் யூஸே பண்ண மாட்டேன். ஏன்னா எனக்கு அந்தளவுக்கு அதெல்லாம் வந்து இறங்காது. பட் எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக வந்து திட்டு விழுவோம். ஸோ அதுக்காக வந்து எப்படியாச்சும் அதை தீர்த்துடணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். அதனால ஒரு யூடியூப் சேனல் பார்த்து செஞ்சேங்க ஒன் டைமு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, நம்பவே மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரு ஆர்கானிக் ரைஸ் வச்சு செஞ்ச நோம்பு கஞ்சி மாதிரியே தெரியல. ஸோ அகெயின் இப்போ திரும்பவும் நான் இதை வந்து செஞ்சுருக்கேன். என் ஹஸ்பண்டும் வந்து ரொம்ப பாராட்டினாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது, நெக்ஸ்ட்டு நோம்புக்கெலாம் வந்து நீயே செஞ்சிரு அப்படின்ட்டாங்க. ஐயோ இது என்னடா வம்பா போச்சு, இதுக்கு நம்ம ட்ரை பண்ணாமலே இருந்திருக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. ஒருவேளை அதுக்கு தான் பாராட்டுறாங்களோ அப்படின்னு டவுட்டாகவும் இருந்துச்சு. ஆனால் நிஜமாலே டேஸ்ட் வந்து சூப்பராக தான் இருந்துச்சு. கண்டிப்பாக இதோட ரெசிபியை வந்து நான் இன்னொரு vlogல இல்லைனா ஒரு ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுவேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் 2 பேரும் ரிலாக்ஸாக உட்காந்து குடிச்சு முடிச்சிட்டோம். குசலும் பார்த்தீங்கன்னா ஏஞ்சிட்டான். அவன் வந்து பிரெட் ஆம்லெட் வேணும்னு கேட்டான். பட் அதெல்லாம் முடியாது, உனக்கும் கஞ்சி தான் சொல்லி அவனுக்கும் எப்படியோ ஊட்டி விட்டுட்டேன். ஐலினும் பார்த்தீங்கன்னா 1 மணி போல் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. ரொம்ப நாளாக அவங்க பப்பா கிட்ட காட்டன் கேண்டி வேணும்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. பட் எது சாப்பிட்டா ரொம்ப காஃபிங் வருமோன்னு சொல்லிட்டு வாங்கி கொடுக்காமலே இருந்தோம். ஃபைனலாக வாங்கி கொடுத்துட்டாங்க. எனக்குமே ரொம்ப பிடிக்கும், அதனால் பக்கத்துலேயே உட்காந்து கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டே இருந்தேன். சரி, ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆயிடுச்சு, கடகடன்னு போயிட்டு சமைக்க ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போயாச்சு. இன்றைக்கி வந்து aloo palak செய்யலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு தக்காளியும் அப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாயும் போட்டு அரைச்சிக்க போகிறேன். ஆக்சுவலி நீங்களாம் வந்து ஒரு 2-3 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பட் நான் வந்து ஒரு பச்சை மிளகா தான் வந்து சேர்த்துக்கிட்டேன். சைட் பை சைட் பார்த்தீங்கன்னா ஆனியன்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு பேனில் ஆயில் சேர்த்துட்டு ஆனியனை ஆட் பண்ணிக்க வேண்டியதான். நான் ஒரு ஆனியன் தான் வந்து எடுத்திருக்கேன்.
இதை வந்து ஒரு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே வந்து கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் வந்து ஜீரா, அப்புறம் 1 டீஸ்பூன் வந்து க்ரஷ்டு கொரியாண்டர் சீட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு நிமிஷம் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம அரைச்சோம் இல்லையா தக்காளியும் பச்சை மிளகாயும், அதையும் வந்து சேர்த்துக்கிட்டு கூடவே வந்து 1 டீஸ்பூன் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாலக் வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டாக நார்த் இந்தியன் ஸ்டைலில் வந்து சாப்பிடணுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த aloo palak வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு 2-3 மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான சால்ட் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஹாஃப் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கடுத்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அப்புறம் 1 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஆயில் பிரிஞ்சு வர அளவுக்கு வந்து நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. இப்போ ஃபைனாக சாப் பண்ணி வச்சிருக்க பாலக்கை வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு சின்ன கட்டு தான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அதுக்கு ஒரு ஆனியன் ஒரு தக்காளியே வந்து போதுமான அளவாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சைட் பை சைட் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய உருளைக்கிழங்கு வந்து குக்கரில் வேக வச்சுக்கிட்டேன். அதை வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி இதில் வந்து சேர்த்துக்கிறேன். ஆலு பாலக்குன்னு சொல்லிட்டு ஆலுவை சேர்க்காம இருந்தால் எப்படி? ஸோ இப்போ ஒரு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். ஆக்சுவலி இது ஒரு சைட் டிஷ் மாதிரி தான், பட் கொஞ்சம் கிரேவி மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இதே வந்து ரைஸில் போட்டு சாப்பிட்லான்னு சொல்லி நான் முடிவு பண்ணியிருந்தேன். இப்போ இந்த ஆலுக்கு கீரைக்கெலாம் தேவையான சால்ட்டும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் குக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் வந்து டன் ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கர்டு வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் இதில் இன்னும் கொஞ்சம் ஒரு ஃப்ளேவர் சேர்க்கறதுக்கு கசூரி மேத்தி வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து ரைஸை விட சப்பாத்திக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். பட் ரைஸுக்குமே நல்லா தான் இருக்கும். எப்போதுமே பாலக் வாங்கினாலே தால் வைக்கிறது தான் வழக்கம். ஸோ ஒரு சேஞ்சுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் வந்து செஞ்சேன். உங்கள் கூடயும் ரெசிபியை ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் கண்டிப்பாக பாலக் வாங்கினா வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு 2 மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் குக் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். அதுவே ஒரு சைட் டிஷ் தான். பட் அதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா பாயில்டு எக் தான். அதில் சும்மா லைட்டாக சால்ட் அண்ட் பெப்பர் போட்டுக்கிறேன். சூப்பராக இருந்துச்சு இதுக்கு காம்பினேஷன். சுட சுட சாதம், அதுக்கு மேலே aloo palak, கூட சைட் டிஷ்க்கு பாயில்டு எக். ஒரு சட்டிலான ஒரு கம்ஃபர்டான ஃபுட்டாக இருந்துச்சு அன்னைக்கு. ஐலீனை பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் வந்தோடனே வந்து தூங்க வச்சுறது, ஒரு 1 ஹவராச்சும் தூங்கிட்டு தான் வந்து ஏங்கிக்கணும்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக சொல்லியாச்சு. எப்போதுமே பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து சாப்பிட்ருவேன். ஏன்னா 2 பேர்த்துக்குமே வந்து ஊட்டி விடணும். ஐலின் வந்து அவங்க கையாலே சாப்பிட முடியும். பட் இருந்தாலும் ஸ்கூல் போயிட்டு வந்ததுனால ஊட்டி விடணும்னு சொல்லிட்டு ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அவங்க 2 பேர்த்துக்கும் ஊட்டி விடுறதுக்கே ரொம்ப டைம் ஆகும். பட் நான் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு சாப்பிட்ருவேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் வச்சு சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு அவங்களுக்கு வந்து ஊட்டி விடுவேன். ஐலினை தூங்க வச்சாலும் குசலுக்கு பிடிக்காது, படிக்க வச்சாலும் இவனுக்கு பிடிக்காது. ஏன்னா அவனுக்கு வந்து விளாட்றதுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ தனியாக டிவி பார்த்துட்டு இருக்கான். சரி போயிட்டு ஐலினையும் எழுப்பி விட்டுடலான்னு போனேன். அவங்களுக்குலாம் சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு ஸ்வீட் கிரேவிங்ஸாகவே இருந்துச்சு. வீட்லேயும் ஸ்வீட் எதுவுமே இல்லை. ஸோ நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா கேர்டில் வந்து நல்லா வந்து சர்க்கரையை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இங்கே உள்ள கேர்ட்லாம் வந்து சுத்தமாக புளிப்பே இருக்காது நம்ம ஊர் மாதிரிலாம். ஸோ அதில் வந்து இந்த மாதிரி சுகர் போட்டு சாப்பிட்றப்ப இன்னும் சூப்பராக இருக்கும். என் கிட்ஸுக்கெல்லாமும் வந்து ரொம்ப பிடிக்கும். வேறு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சாப்பிட்ட பிறகு ஒரு சுகர் கிரேவிங்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு 5 மணி போல் பார்த்தீங்கன்னா ஐலினுக்கு வந்து ஆன்லைன் அரபிக் கிளாஸ் இருக்குது. நானும் கூடவே உட்காந்தே ஆகணும். நான் ஒரு மீடியேட்டர் மாதிரி தான் அவங்க சொல்கிறத வந்து ஐலினுக்கு சொல்லி வந்து புரிய வைக்கணும்.
ட இ ட இ ட இ ட கி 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 ரு இ ரு இ.
ஸ்கூலுக்கு போயிடுவியா நீனு? அப்புறம் இப்பயே பேக்கை மாட்டிட்டு கிளம்பிட்டேன். நெக்ஸ்ட் இயர் தானே உனக்கு ஸ்கூலு. ஸ்கூலுக்கு போக வேணாம், அம்மா கூடயே இரு. சரி சரி சரி. ஏன் ஸ்கூலுக்கு போகணும் உனக்கு?
போர் வீட்டில் இருக்கு வீட்டுக்கு
வீட்டில் போரிங்காக இருக்கா உனக்கு? சரி, ஸ்கூல் போய் என்ன பண்ணுவ நீனு?
ஸ்டடி பண்ணுவேன்.
என்ன ஸ்டடி பண்ணுவ?
ஏபிசிடிலாம் ட்ரா பண்ணுவேன்.
ஏபிசிடிலாம் பண்ணுவீங்களா?
மேம் என்ன சொல்லி தருவாங்க உனக்கு? ஆ ம் ம் ஃப்ரூட்ஸ்லாம் சொல்லி கொடுப்பாங்களா? சரி, வேற என்ன சொல்லி கொடுப்பாங்க? நம்பர்ஸா? வேற என்ன சொல்லி கொடுப்பாங்க? ஏபிசிடி நம்பர்ஸு, அப்புறம் ஃப்ரூட்ஸு, அப்புறம் கலர்ஸா? சரி, நீ அம்மா கூட வீட்லயே இரு. அம்மா உனக்கு எல்லாம் சொல்லித் தரேன். ஸ்கூலுக்கு தான் போகணுமா?
சரி, என்னென்னலாம் உனக்கு வாங்கணும்?
Bag, lunch box, tiffin box.
ம்.
Lunch box tiffin.
இப்படி தான் பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து கொஞ்ச நேரம் கிட்ஸ் கூட டைம் பாஸ் பண்ணிகிட்ருப்பேன். அதுக்கடுத்து மஹரிப் தொழுறது, அதுக்கடுத்து வந்து ஒரு 2 பேஜாச்சும் குரான் ஓதணும்னு சொல்லிட்டு இப்போல்லாம் ஒரு நியத்து வச்சு ஓடிட்டுருக்கு. ஏன்னா நிறையா தான் ஓத முடியல, அட்லீஸ்ட் ஒரு 2 பேஜாச்சும் ஓதுவோமேன்னு. லைஃப் ஸ்டைல் ஃபுட்டுன்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக லைஃப்பில் வந்து சேஞ்சஸ் வந்துட்டுருக்கு.
என்னது இது?
Makeup.
மேக்கப்பா? என்ன செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க?
Makeup.
Makeup காட்டு, எப்படி பண்ணும் இது? ஓ, இது ப்ரஷ்ஷு, இது மேக்கப் செட்டா? இப்படி பண்ணிப்பீங்களா? நல்லா இருக்கே. வாவ்.
Hello.
அம்மாவும் மேக்கப் பண்ணிக்கலாமா இதில்?
<laughs> சூப்பராக பண்ணியிருக்க ஐலீன். ஏதாவது பார்த்து பண்ணியா? யூடியூப்ல ஏதாவது பார்த்தியா?
நத்திங்.
திங்க் பண்ணீங்களா? ஓகே.
ஸோ இந்த வீடியோ இதோட முடியுது. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.